யார் சொன்னது லலிதாவால் பண்ண முடியாதுன்ட்டு? ஆ, பண்ணு லலிதா, அவ்வளோதான் லலிதா, முடிஞ்சிச்சு. செம்மையா வெட்டுறியா? கறி வெட்டுற மாதிரியே ரெடி நீ.
ஆனடி ஆனு சாமி.
நான் லலிதா.
என்ன நானா?
காலையிலே வந்து உக்காந்து இருக்க என்ன?
ஆமா நானா, இன்னைக்கு வந்து ஆட்டுக்கால் செய்ய போறேன். அதுவும் வந்து நானே வந்து இங்க பாருங்க, நானே வந்து அந்த முடியெல்லாம் எடுத்துட்டு நானே க்ளீன் பண்ணி செய்ய போறேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ, ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் பாயா தாங்க செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யாரா இருக்கு திருமண நாள், அவங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாரா இருக்கு பர்த்டேவோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
இப்போனா நீயே எல்லாத்தையும் தீக்க போறியா?
ஆமா.
எத்தனை கால் வேணும் வந்தார் அப்பா?
4.
4 கால். ஸ்ரீவாணிமா தோசை சாப்பிட்றீங்களா? ம் சரி சாப்பிடுங்க. ஏய் தீக்க தெரியுமா உனக்கு?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஏ ஸ்டேனி, அதானே நான் ஆட்டுக்காலு. நீ சாப்பிடுவியா ஸ்டேனி? நீ சாப்பிடுவியா? ஆ ஓகே, அவ சாப்பிடுவாளாங்க. என்ன பண்ற?
கொஞ்ச நேரம் அதுல சோடா மாவு போடுறோம்பா.
சோடா மாவா?
ஆமா.
தண்ணி நல்லா ஊத்துப்பா, தண்ணி பத்தாது. நானா தண்ணி பத்தாது, தண்ணி ஊத்து.
ஆ
லலிதா, அந்த ஸ்பூனு மாதிரி இருக்குமா, அது வச்சுருந்தியாம்மா?
இன்னும் ஊத்து நானா, ஃபுல்லாக ஊற்று.
இது வரேன்.
அப்போ தான் தண்ணி வந்து இது, ஏன்னா கையில் சுருன்னு படும் அது.
அது எங்கேயோ வச்சிருந்தியாம்மா டப்பால போட்டு.
என்ன ஸ்பூனு?
அது சொரண்டுறது அது நல்லா வரும். அது
கத்திலே அது சீவனா வந்துருமா. ஃபர்ஸ்ட் டைம்னாமா லலிதா ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறாளாமே.
அதுக்கு தான் வேணாம் அப்பா செய்துட்டு போட்டோம்னு சொன்னேன் நான்.
ஆ
அவெல்லாம் நானே செய்கிறேன்னு சொன்னானேனா, அதனால செய்கிறா.
ஆ சரி சரி.
அவளுக்கு என்ன தெரியும், நிறைய முடி இருக்குது நைனா, பாவம் அவளால முடியாது.
முடியாதுன்றதெல்லாம் லலிதா அகராதிலே கிடையாதும்மா, நீ வேற.
ஆ
நீ முடியாதுன்னு சொன்னனால தான் வீம்புக்கே பண்றா அவ. நான் எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு. ஐயா ஸ்ரீ நீ வரா.
சரி பாப்பா. போய் வரான், அங்கே வரான், அந்த அம்மா போறான். இருடா, thank you.
நானா இவங்களுக்கு தரல தோசை, இவங்களுக்கு தரல, இவங்களுக்கு கொடு. ஆ வாங்க, நீங்களும் வாங்க, தோசை சாப்பிடுங்க வாங்க.
வாயில போட்டு கொடுக்குறான்.
5 minutes later.
நான் லலிதா தண்ணி கொதிக்குது, நீ எதுவும் பண்ணலையா?
இதோ போட்டு பாக்குறேன் நான். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன்ல, அதனால கொஞ்சம் இதுவா இருக்கு.
சரி ஓகே, பார்த்து பார்த்து கையே.
ஆ.
ரெய்னா ஸ்ரீவாணி பார்க்கறது
ஆமா ஆமா, ஸ்ரீவாணி பார்க்க கையெடு லலிதா. ஸ்ரீவாணி செம்மையா பார்த்துருக்குறா. ஏய், அப்படி எடுக்க முடியாது, உள்ள போட்டா.
அந்த இடிக்கு எடுத்துன்னு வரேன், இரு பாப்பா.
அந்த அம்மா கிண்டி எத்துனுவா. பார்த்து பார்த்து பார்த்து. ஏய், பழுப்பாண்ட பண்ணாத, அப்படி பண்ணு, உன்னை திரும்பிக்கோ.
இந்த பாப்பா, இந்த பாப்பா.
ஆ, வருது வருது. ஆ, சொரண்டு சொரண்டு லலிதா, அந்த
இந்த இந்த இந்த
ஆஹா, அதுல பண்ண முடியாதுமா.
அம்மா உணானுமா, அம்மா உணானு இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
குச்சிக்கம்மா.
அதுல பிடிக்க முடியாது.
அந்த இது மாதிரி இருக்குது.
இதுல எதையும் பிடிக்க முடியாது.
லலிதா, முடிய புடிச்சுன்னு சொரண்டு லலிதா, கையில பண்ணாத லலிதா, கத்தியில தான் பண்ணணும்.
சூடா இருக்குப்பா.
ஆ, கத்தியில தான் பண்ணணும்.
ஆ.
இந்த அந்த பனையில புடிச்சின்னு சொரண்டுடா. அந்த இப்படி புடிச்சின்னு சொரண்டு, இப்படி புடிச்சின்னு, இதோ இந்த புடிச்சின்னு சொரண்டு.
ஆ, அது புடிச்சிக்க லலிதா, அதை கிண்டி புடிச்சிக்கோ. ஏய், நல்லா பண்றப்பா நீ. ஆஹா, ஏய், வந்துச்சு வந்துச்சு, சூப்பரு, அவ்வளோதான். ஆ, தாத்தா வந்துட்டாராம், போயிடுங்கிறா பாருங்க தாத்தான்ட்டு. வண்டி சந்தத்தில் கேட்குது பாருங்க அவளுக்கு. நல்லா பண்ணுறேம்மா நீ. ஏய்,
ஏய்,
அது நான் ஒரு டைலாக் சொல்லாங்களே, நல்லா இருக்கும் அந்த டைலாக். ரெண்டு கால் பண்ணியிருக்க, ஒன்று மதியமாகவே பண்ணின்னு இருக்க.
ஒன்னும் பாதியமா பண்ணிருக்கேன் நான் இன்னும் பண்ணல, பண்ணணும்.
ஏய், வருது பாரு லலிதா, அவள் தான் லலிதா. ஆ, சூப்பர் லலிதா, அப்படிதான் லலிதா. ஆ, எல்லா முடியும் வந்துச்சு பாரு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு நீ சொன்ன.
யார் சொன்னது லலிதாவால் பண்ண முடியாதுன்ட்டு? ஆ, பண்ண லலிதா, அவ்வளோதான் லலிதா, முடிஞ்சிச்சு. ஸ்ரீவாணி பார்க்குறத பாருங்க, எப்படி பார்த்துட்டு இருக்கா. அம்மா, ஸ்ரீவாணி பார்க்குறத பாருமா. கை கட்டி இது முட்டி மேலே வச்சுக்கினேன். அவள் தான் லலிதா.
1 hour later.
இங்க பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் லலிதா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க லலிதாவுக்கு.
ஆமாப்பா.
அது சுத்தானியில் போட்டு எடுக்கலான்னு எடுத்தா அது வரவே இல்லை, தீச்சுன்னு இருக்கா இப்போ. ஏன் ஆட்டுக்கால் பாயா செய்யறது இவ்வளோ ஒரு கஷ்டமா? ஐயோயோ, அசால்ட்டா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருவார் லலிதா.
ஆமா, ஏன் வெற்றிகரமா ஆட்டுக்காலு சுட்டு முச்சாச்சுப்பா.
அவ்வளோதாங்க, அது சுத்தானியில் போட்டால் வரவே இல்லைங்க.
அது முடி எடுத்து சுட்டு இல்ல வந்துருச்சுப்பா அது, இதனால வேற சுட்டுட்டேன் கொஞ்சம் வந்து பாருங்க. இன்னும் அது இந்த நடுவுல தான் இருக்கு, அது வெட்டும் போது எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. நீ ஏன் லலிதாவே சுட்டு லலிதாவே தீச்சிட்டாங்க காலு. யாரால முடியாது?
இந்த நானா புடி, நானா நீ ஒரு கையில புடிச்சுக்கோ.
லலிதாவால முடியாதா? சரி, நீ புடிச்சிக்கோ.
புடி புடி.
வேணாம். சரி நானா பால் கொடு நானா, குழந்தைக்கு பசி எடுத்துக்கிச்சு.
இதோ இதோ கொடுக்குறேன்ப்பா.
10 minutes later.
ஆ, நல்லா கறி வெட்டுற மாதிரியே வெட்டுற லலிதா. பார்த்து பார்த்து பார்த்து. நான் லலிதா, அசல் நீ அந்த கத்திக்கும் அந்த ஆட்டு கால் வெட்டுறதுக்கும் கறி வெட்டுற மாதிரியே இருக்கு லலிதா.
என்னப்பா? ஆ.
கறி வெட்டுற கடைக்கு விட்டுட்டா?
எது நல்ல தொழில் தானேப்பா.
கரெக்டு தான். ம், செம்மையா வெட்டுறியா. நான் எப்படி கற்றுக்கணும் இதெல்லாம்? அப்பா.
அப்பா செய்து பார்த்துதான்.
ஆ.
நம்ம அப்பா இப்படிதான் செய்வாரு.
அந்த கால் வெட்டிட்டு அந்த சைடில் இருக்கிற முடிங்கெல்லாம் வந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் லூஸ் மோஷன் ஆகும். இது வந்து பக்கா வந்து கால் வெட்டுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் லலிதா ஐயா, ஏய், இந்த அளவுக்கு அடி உன்னுடைய பொறுப்பு.
முடி இருக்குது நாங்க.
அந்த கால் வெட்டிட்டு அந்த சைடில் இருக்கிற முடிங்கெல்லாம் வந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் லூஸ் மோஷன் ஆகும். இது வந்து பக்கா வந்து
என்னம்மா கால் கழுவிட்டீங்களா?
இதோ கழுவினுக்கிறோம்மா. கழுவிட்டு குக்கரில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டா வேகணும்ல.
ஓ, கழுவிட்டு குக்கர்ல போடணும். ஆ. ஓ, சாஃப்டா இருக்கும். ஆமா.
ஆமாம், கழுவிட்டேன். இதோ குக்கரில் போடுறேன்.
ஆ, போடுமா போடுமா. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் பாயாங்க.
இதுமா வேக வைக்கணுமா லலிதா?
ஆ.
உப்பு கொஞ்சம் போட்டேன், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போடுறேன்.
ம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஆட்டுக்கால் வந்து சுட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, வேக வச்சும் எடுத்து வச்சாச்சு. ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நான் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அரைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன் எல்லாம். இது வந்து அரைக்கிறதுக்கு வந்து முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, மிளகு.
அதெல்லாம் லலிதா போடுவாங்க.
ஆமாப்பா, எல்லாமே போடுவாங்க ஆட்டுக்கால் பாயாக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது மிளகு, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு போட்டாலும் ஆல்ரெடி ஒன்று ஒன்று நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, காரமா செய்யற.
ஆமாம், காரமாக இல்லை, நார்மலாக ஆட்டுக்கால் பாயா அப்படிதான் செய்வாங்க. வெங்காயம், பச்சை மிளகா. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா, மிளகு, சீரகம், அது எல்லாம், முந்திரி பருப்புமா,
ஆ ஆ எல்லாத்தையும் வந்து பருப்பு. அது என்னம்மா பக்கத்தில்?
அது வெங்காயம், தேங்காய்
வெங்காயம், தேங்காய். சரி, அதையும் போட்டுருங்க எடுத்து.
போட்டுறேன்.
ம், வெங்காயம் தேங்காவும் போட்டாங்க அம்மா.
தனி வெங்காயம் தேங்காய் போட்டாச்சு.
சாப்பாடும் பொங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து ஆட்டுக்கால் பாயாக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே ஆட்டுக்கால் இருக்கு. அம்மா இங்கே மசாலா அரைக்கிறாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே ஸ்ரீவாணி வந்து அழுதுட்டு இருக்காங்க. நம்ம எதையும் வந்து அங்கே இங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு செய்ய தேவையில்ல, பக்கத்துலேயே எல்லாமே எடுத்துக்க வேண்டியதான்.
இதுமா அரைக்க போறேன்.
நைஸாக அரைக்கணும் மாமா.
ஆ, நைஸாக தான் அரைக்கணும்.
அப்ப அங்க எந்த மூடி மூடுறீங்கன்னு பாருங்க. ஆர்வ கோளாறுல சமையல் செய்யறேன்ட்டு ஆர்வ கோளாறுல.
நான் இதை எடுத்து மூடி இருக்கிறேம்மா.
நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பண்ற அலம்பல. அம்மா கம கமன்னு வாசனை வருதுமா, தூக்கலா இருக்குது.
வாசனையே தூக்கலாகுது.
அப்போ வந்து ஆட்டுக்கால் பாயா எவ்வளவு தூக்கலா இருக்கும். போட்டுருங்க, இஞ்சி பூண்டு போட்டுருங்க. ஆமா, இஞ்சி பூண்டு போட்டாங்க. பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
அம்மா,
தக்காளி போட்டுருமா?
இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, தக்காளி போட போறேன்.
ஆமா ஆமா, தக்காளி போடுங்க. பார்த்து பார்த்து செய்யுங்க பொறுமையா. அப்பாக்கு இது ஆட்டுக்கால் பாயா செய்யறேன்ட்டு இவ்வளோ ஆர்வமா செய்யறீங்களே அப்பா.
அப்பாவுக்கு இல்லம்மா, எல்லாருக்கும் தான், நம்மளுக்கு எல்லாருக்கும் தான், நம்மளுக்கு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு தான் இது.
எல்லாருக்கும்
அப்பாக்குன்னு இல்லை, அப்பா வருவாரு தான், டைமுக்கு வருவாரு தான். 1 மணிக்கெல்லாம் கரெக்டா பெல் அடிச்ச மாதிரி வருவாரு. நம்மளும் சாப்பிட்றோம்ல.
சும்மா சொல்றாங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குங்க.
தட்டு போட்டு மூடுனா.
இங்க பாருங்க, தக்காளி நல்லா வதங்குது. இதுல வந்து அம்மா உப்பும் போட்டாங்க. இப்போ வந்து தட்டு போட்டு மூடி விட போறாங்க. சரி வாங்க, ஸ்ரீவாணி என்ன பண்றான்னு பார்த்துன்னு வரலாம். ஆனடி ஆனு சாமி, என்ன சாமி பசி எடுத்துக்கிச்சா எங்க தங்கத்துக்கு? எங்க பட்டுக்கு பசி. உள்ள போனோமா, ரூம்ல போனோமா? கடமையை நல்லா கடை பிடிக்கிறாங்க. ஏன்னா ரூம்புல போய் தான் இங்க குடிக்கணும்ட்டு ஸ்ரீவாணி பாப்பாக்கு தெரியும். அதனால ரூம்புல கூப்பிடுறாங்க. எங்க பொண்ணுக்கு தூக்கம் வந்துடுச்சா? பட்டு பொண்ணுக்கு தூக்கம் வந்துடுச்சா? சின்ன பொண்ணுக்கு பட்டு பொண்ணுக்கு என்னங்க தூக்கம் வந்துடுச்சா? அஸ்வினிமா டேஸ்ட் பேபியா, டேஸ்ட் பார்க்கலாம் இப்படி.
ஸ்ரீவாணிமா தூக்கம் வந்துச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு, நான் டேஸ்ட் பார்த்துருவேன்.
இங்க பாருங்க, நல்லா கிரேவி ஆயிடுச்சுங்க. இதுலயே வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மசாலா ஊத்திடணும் இல்லம்மா?
ஆமாம்மா,
ஊத்திடுங்க ஊத்திடுங்க. ஊத்திட்டு தான் மிளகாத்தூள் போடணும்.
ஆமா,
ம்
ஊத்திட்ட.
அம்மா வந்து அந்த மசாலா ஊற்ற போகிறாங்க. அதை ஊற்றிட்டு மிளகாத்தூள் போடணும். ஏன்னா இது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகணும். இங்க பாருங்க, ஃபுல்லாக ஊற்றுறாங்க. ஏன்னா இது அந்த பச்சை ஸ்மெல் போடணும். ஏன்னா வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, நம்ம பெரிய வெங்காயம் போடுறத விட நீங்கள் சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இங்க பாருங்க, நல்லா கலரிட்டு இருக்காங்க. இது அப்படியே லைட்டாக இது கலரிடணும். கலரிட்டு வந்து இப்போ மிளகாத்தூள் போடணும் இல்லம்மா?
ஆமாம், மிளகாத்தூள் போட்டு அது கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டோம்னா அப்புறமா நம்ம பாயாவை எடுத்து ஊற்றிட வேண்டியது தான்.
பாயா எடுத்து ஊற்றிக்கலாம்.
4 ஸ்பூன் போட்டேன்டா.
ம் ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிட்டு இருக்குங்க பலமா நம்ம வீட்டுல. நல்லா வதங்கிடுச்சாமா?
அதுமா வதங்கி பாரும்மா, வதங்கிடுச்சு நல்லா பாரும்மா.
இங்க பாருங்க, நல்லா எண்ணெய் திரண்டு மேல வந்திருக்கு பாருங்க. அது அப்படியே எடுத்து இப்ப அம்மா அதுல போட்டுருவாங்க. அந்த ஆட்டுக்கால் எடுத்து அப்படியே அதுல ஊத்த வேண்டியதுதான்.
ஃபுல்லாக ஊற்றிட்டாங்க.
கொதிக்குது பாருங்க.
ஊற்றின உடனே கொதிக்குது. கலரிக்குமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து ஆட்டுக்கால் ரெடி, பாயா ரெடி பண்ணிட்டாங்க. இது ஒரு 2 விசில், 2 விசில், 3 விசிலுங்க.
ரெண்டு விசில் வந்தா போதும். ரெண்டு மூணு விசில் வந்தா போதும். ஏன்னா ஏற்கனவே மூணு விசில் போட்டோம் நம்ம.
ஆமா.
இப்போ ஒரு ரெண்டு விசில்னா மூணு விசில் வந்துச்சுன்னா போதும்.
நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வெள்ளை சாதம் ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. மறக்காம உங்க வீட்டுல என்ன சமையல்? பாப்பா என்னது பாப்பா?
பாப்பாவான்
மிளகாத்தூள், மிளகாத்தூள். குக்கர் மூடணுமா?
அத மூடுறேனா மூடுறேனா, அந்த தண்ணி ஊத்திட்டு மூடுறேனா.
குக்கர் மூடி அங்க இருக்குங்க. இங்க பாருங்க, குக்கர் மூடி அங்க இருக்கு. அந்த குக்கர் மூடி எடுத்து மூடணுமா ஸ்ரீவாணி பாப்பாக்கு. அங்க மூடு, அங்க மூடுன்றா. சரிம்மா, நீங்க உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடிடுங்க.
ஆ,
நான் வந்து பாப்பா போய் தூங்க வச்சுட்டு வரேன். அப்புறம் இதுல வந்து இன்னொன்னு போடணும், புதினா போட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். நான் வீட்டுல புதினா இல்லை, அதனால போடல. செடியில வந்து அம்மா புதினா நட்டி வச்சிருக்காங்க, அது வந்துருச்சா என்ன பார்த்துட்டு கூட நம்ம லாஸ்ட்ல போட்டுக்கலாம்.
அது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன் நான் போய். இதோ. ஆ, அதோ பாக்குறேன், டேஸ்ட் பாக்குறேன்.
இறக்குன உடனே கூட போட்டுக்கலாம். சரிம்மா, நான் போய் பாப்பா தூங்க வச்சுட்டு வந்துடுறேம்மா.
சூப்பராகுது, காரமா காட்டாகுது.
பாப்பாவுக்கு அப்படியா? சரிம்மா, பாப்பா தூங்க வச்சுட்டு வந்துடுறேன். நீங்க குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க.
ஆ, மூடிடுறேன், இதோ மூடிடுறேன்.
சரிம்மா.
A few moments later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நானே க்ளீன் பண்ணி நானும் அம்மாவும் செஞ்சோம். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கும் நம்ம வீட்டில் சமையல் டேஸ்ட் பார்க்கணும்ல, சாப்பிடணும்ல. சரி வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடணுன்ட்டு எங்களுக்கு ஆசை, அதனால நாங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றோம். முடிஞ்ச இதுக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்ரீவாணி பாருங்க, குழம்பு சாப்பாடு வேணான்ட்டு ஒரு ஒரு சோறா இருக்குது. ஆனால் நடுவில் வந்து உக்காந்துக்கிறாங்க.
அதுவே சாப்பிட்றேன்.
சரி வாங்க வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஸ்டேனி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், கூப்பிடுங்க. கூப்பிடுங்க, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், கூப்பிடுங்க.
இந்த நீ சாப்பிடு. வெள்ளை பூ எடுத்துக்கிறியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா லலிதா?
சூப்பராக இருக்குது.
ஸ்ரீவாணி பார்த்துனுக்குது.
என்ன வேணுமா? ஓ வேணுமா? இந்த தட்டு எடுத்து கொடு. இந்த இந்த
என்ன தங்கம்?
சாப்பிடு.
இதுல சாப்பிட்டாங்க குழம்பு பூவா
ஓஹோ ஓஹோ வேணாமா.
ம்,
நல்லா இருக்கும் குழம்பு.
எப்படிமா இருக்க?
சூப்பராக இருக்குதுப்பா.
இன்னைக்கு ஆட்டுக்கால் பாயாங்க நம்ம வீட்டில்.
காரம் சாரமாக இருக்குது.
ம், நீ வேலை சாப்பிடு சாப்பிடு.
வெள்ளை சாதம் சாப்பிட்டு இருக்கா ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணி தங்கம் அன்னடி பட்டு.
இது இப்படி செஞ்சு சாப்பிட்றதோட நைட்டு வேக வச்சு மறுநாள் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
அப்பெல்லாம் நாங்கள் அறியாத வயசுல நைட் அடுப்புல போட்டுருவோம்.
ஆ
நைட் அடுப்புல போட்டு காத்த
அதான் புகஞ்சிக்கினே இருக்குமே அந்த மாதிரியா?
ம்.
ஆ
நைட் அடுப்புல போட்டோம்னா அது வெந்து காத்தால எடுத்து செய்தோம்னா குழம்பு இருக்கும் பாரு, சூப்பரா இருக்கும் குழம்பு.
ம். ஆ. இப்போ இது சாப்பிடும்போது பழைய நினைவுகள் வருது உங்களுக்கு.
ஆமா,
அதுவும் இந்த பண்டிகை டைம்ல போகி பொங்கல் முடிஞ்சு பொங்கல் போகி.
ஆ ஆமாம். ஏய் இப்போதான் ஞாபகம் வந்தது லலிதா, போகிக்கு தான் லலிதா நம்ம வாங்கணும் ஆட்டுக்கால்.
ம்.
அதோட இப்போ வாங்கி சாப்பிட்றோம். ம். ஆயிடுச்சு 8 மாதம் ஆகுது.
வருஷமே பிறக்க போகுது நைனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். வருஷமே பிறக்க போகுது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்கால் எடுத்துட்டு வந்து அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு அது முடியெல்லாம் எடுத்து அதை சுட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம். அதில் தான் ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து ஆட்டுக்கால் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு இருக்கோம். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் 3-4 நாள் ஆகுது நான்வெஜ் எடுக்கவே இல்லை. மாமாவுக்கு உடம்பு சரியில்லாதனால அதனால எடுக்கல.
எனக்கு உடம்பு சரியில்லேருந்து நான்வெஜ்ஜே எடுக்கல.
இன்னைக்கு தான் வந்து ஆட்டுக்கால் பாயா. ஏன்னா நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை தான் வந்து ஆடு அறுப்பாங்க. மற்ற எந்த டைம்லையும் அறுக்க மாட்டாங்க.
ஆனால் ஆனால் சிக்கன் எப்பவுமே இருக்கும்.
அரக்கோணம் தான் போகணும். சிக்கன் எப்பயுமே இருக்கும் நார்மலா. மட்டனுக்கு வந்து வேணும்னா எமர்ஜென்சி வேணும்னா அரக்கோணம் தான் போவோம்.
ஆமாம்.
அதனால வந்து இன்னைக்கு வந்து புதன்கிழமைன்றதுனால ஆடு அறுத்தாங்கங்க நம்ம சந்தையில் இப்போ ரோட்ல.
<laughs>
அதனால அப்பா வந்து ஆடு கால் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. சிறப்பாக செஞ்சோம், சிறப்பாக சாப்பிட்றோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம உங்க வீட்டில் இன்னைக்கு மதியம் என்ன லஞ்சுன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க. மிச்ச குழம்பு இருக்கு, அது பார்த்தீங்கன்னா நைட்டுக்கா இட்லினா தோசை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Okay friends, bye
Srivani பாய் பாய்.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
அவ குடிச்சிக்கினே பாய் சொல்கிறாங்க.
பாய்.
தண்ணி தாகம்.